அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். துளசி பூஜையை பற்றி சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ரொம்பவும் அவசியமான ஒரு பூஜை, எல்லாருடைய வீட்டிலேயும் இருக்க வேண்டிய செடி துளசி செடி. எங்களுக்கு பழக்கம் இருக்குது, எங்களுக்கு பழக்கம் இல்லை அப்படின்னு நாம் தப்பித்து கொண்டு போவதற்கு இடமே இல்லை. பழக்கம் இல்லை இருக்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாது. தினம்தோறும் துளசிக்கு நாம் பூஜை செய்வது அத்தனை சிறப்புகளை நமக்கு பெற்றுத்தரும், சௌபாகியத்தை பெற்றுத்தரும், ஐஸ்வர்யத்தை பெற்றுத்தரும், ஆரோக்கியத்தை பெற்றுத்தரும். துளசி பூஜையால் நாம் சொந்த வீட்டை வந்து அடையலாம், சௌபாகியத்தை வந்து அடையலாம், அரசாங்க உத்தியோகத்தை அடையலாம். இப்படி நம்முடைய பிரச்சனைகளுக்கு அதாவது துளசி பூஜையின் மூலமாகவே நாம் தீர்வை வந்து காணலாம். அப்படி இருக்கும்போது வீட்டில் தினம்தோறும் காலை மாலை எப்படி பூஜை செய்யணும் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா, குளிச்சுட்டு தான் துளசி செடியை வந்து நாம் தொடணும். காலில் செருப்பு போட்டுட்டு துளசி செடியை வந்து தொடக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, குளிச்சுட்டு தினம்தோறும் காலையில் எழுந்து குளிச்சுட்டு நாம் வந்து துளசிக்கு அந்த செடியினுடைய அளவை பொறுத்து ஒரு சொம்புல, அதாவது பித்தளையோ செப்பு சொம்போ தண்ணீரை வந்து ஊற்றணும். இந்த தண்ணீர் சுத்தமான ஃப்ரெஷ் வாட்டராக இருந்தால் ரொம்ப சிறப்பு. மடியாக சுத்தமாக ஃப்ரெஷ் வாட்டராக இருந்தால் சிறப்பு. அப்படி இல்லைன்னா உங்களுடைய விருப்பம் போல் முன்னால் தண்ணி கூட நீங்கள் அதை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அதை வந்து ஊற்றிட்டு மஞ்சள், இப்போ வர வருகின்ற மஞ்சள் குங்குமம் எல்லாம் கெமிக்கல்ஸ் இருப்பதினால அதிகமாக துளசி கிட்ட மஞ்சள் வந்து கொட்டுவது, குங்குமத்தை கொட்டுவது கூடாது. ஏன்னா அது செடிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். நீங்கள் ஒரு தொட்டி வச்சிட்ருக்கீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் மஞ்சள் நல்லா பச்சையாக பூசி குங்குமம் எல்லாம் வைக்கலாம். மற்ற நாட்களில் தினம்தோறும் ஒரு சிட்டிகை மஞ்சள், ஒரு சிட்டிகை குங்குமம் வந்து அந்த தொட்டிக்குள்ளே அந்த செடிக்கிட்ட போட்டுட்டு ஒரு மலர் இருந்தால் வச்சுட்டு அதற்கு பிறகு தண்ணீரை ஊற்றி கோலத்தை வந்து போடணும். துளசி கோலம் கூட நான் வந்து சொல்லியிருக்கிறேன். அதாவது சாத்துர் மாதங்களில் வந்து துளசி கோலத்திற்காகவே அந்த ஸ்டென்சில்ஸ் எல்லாம் விற்குது, அதெல்லாம் வந்து போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூஜையும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அந்த விதத்தில் துளசி கிட்ட தினம்தோறும் பச்சரிசி மாவால் ஒரு கோலத்தை போட்டு தண்ணீரை ஊற்றி மஞ்சள் குங்குமத்தை அங்கே வந்து வச்சுட்டு ஒரு தீபம் ஏற்றி ஒரு ஊதுவத்தி, ஒரு ரெண்டு ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு நைவேத்தியம் ஏதாவது வச்சுட்டு துளசி மாதாவை நாம் வலம் வர வேண்டும். இது காலை. மாலையில் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு நமஸ்காரம் பண்ணிட்டாலே போதும். இந்த மாதிரி தினம்தோறும் செய்துட்டு வரணும். தினம்தோறும் துளசி மாதா கிட்ட நீங்கள் அழகாக பேசலாம். அம்மா தாயே, எனக்கு இந்த மாதிரியெல்லாம் இருக்குமா, இதெல்லாம் நீ தீர்த்து வையுமா அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயமாக அந்த தாய் வந்து கேட்டு நம்முடைய பிரச்சனைகளுக்கு வந்து உடனடியாக பலனை வந்து தருவாங்க. அதாவது நாம் வந்து பூஜை பண்ணினோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. ஒரு ஆத்மார்த்தமாக நமக்கும் அந்த துளசிக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு எப்படி இருக்கணும் அப்படின்னா ஆத்மார்த்தமான உறவாக இருக்கணும். அம்மா நான் இப்படியெல்லாம் கஷ்டப்படுறேம்மா, என்னுடைய கஷ்டத்தை நீ தீர்க்கணும் தாயே அப்படின்னு நீங்கள் பேசி பாருங்க. நிச்சயமாக அந்த மாதா உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வந்து வழியை கொடுத்து உங்களுடைய கஷ்டத்தை வந்து போக்குவாங்க. எக்காரணம் கொண்டும் துளசி பூஜையை நாம் விடவே கூடாது. அர்ஜென்ட்டாக காலையில் எங்கேயோ ஊருக்கு போகிறோம் அப்படின்னா கூட துளசி கிட்ட ஒரு கோலத்தை போட்டு ஒரு தீபத்தை ஏற்றிட்டு நீங்கள் போங்க. நிச்சயமாக நீங்கள் போகிற வேலை வந்து நல்லபடியாக நடக்கும். நீங்களும் சேமமாக வந்து வீடு திரும்புவீங்க. துளசி பூஜை அவ்வளவு சிறப்பு. துளசியை வந்து வீட்டிற்கு முன்புறமாக வைத்து பூஜை செய்வது சிறப்பு. அப்படி முன்புறம் வைக்கும்போது இந்த தீட்டு இந்த மாதிரியெல்லாம் தொடாத அளவுக்கு பார்த்துக்கணும். முன்புறம் இடம் இல்லை அப்படின்னா பின்புறம் கூட நாம் வச்சுக்கலாம். அதற்கு எந்த தவறும் கிடையாது. நிறைய சகோதரிகள் கேட்டிருந்தாங்க, எங்கள் வீட்டிற்கு பின்புறம் தான் இடம் இருக்குது, அங்கே தான் நாங்கள் வச்சுருக்கிறோம், பரவாயில்லையா அப்படின்னு. முன்புறமோ பின்புறமோ எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் வச்சு பூஜை பண்ணுங்க. வெளியில் கிளம்பும்போது துளசியை பார்த்து ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு போங்க. உங்களுடைய அந்த பிரயாணம் சேமமாக இருக்கும். துளசி பூஜையை எல்லாரும் செய்யணும். துளசிக்கு வச்ச நைவேத்தியத்தை நாம் பிரசாதமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி துளசிக்கு தண்ணீர் ஊற்றும் போது அந்த துளசி இலைகள் இருக்கு இல்லையா, அங்கே வந்து அப்படியே நம்ம தண்ணீர் ஒரு முறை ஊற்றிட்டு அதற்கு பிறகு கொஞ்சம் ஊற்றும் போது அப்படியே கையில் பிடிச்சி நாம் வந்து எச்சில் படாத அதை வந்து தீர்த்தமாக சாப்பிடலாம். இப்படி சாப்பிடும்போது நமக்கு ஆரோக்கியம் கூட மேம்படும். இப்படி துளசி பூஜையை எல்லாரும் செய்யுங்க. நிச்சயமாக எல்லாருக்கும் சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும். நன்றி, வணக்கம்.